நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட தோவாளை தேவர் நகரை சேர்ந்த பொன்னையா வயது 65, அவருடைய தந்தை கிருஷ்ணன் பெயரில் உள்ள 3.5 ஏக்கர் சொத்தை சகோதரர்கள் ஆறு பேரும் அரை ஏக்கர் அளவில் பிரித்து உள்ளனர்,மீதமுள்ள அரை ஏக்கர் சொத்தில் பங்கு வைப்பதில் இவரது சகோதரர்களுக்கு இடையே முன்பகை இருந்து வந்துள்ளது,அப்போது பொன்னையாவுக்கு சொத்தை கொடுக்க மறுத்து வந்ததால் இதற்கு தீர்வு ஏற்பட வேண்டும் என பொன்னையா நாகர்கோவில் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உள்ளார்.
ஊர் தோவாளை. எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணதுரை. எங்கள் அப்பாவுக்கு ஆறு ஆறு பிள்ளைகளுக்கு அப்போ அவ்வளோ பேருக்குள்ள சொத்து பிரதவும் எங்கள் அம்மாவும் என் கூட வந்த கந்தசாமி மகன் மாடசாமி அருவாள் எடுத்து மிரட்டி கட்ட பஞ்சாயத்து பேசி அஞ்சு பேருக்குள்ள பங்கு பூரா எடுத்துட்டு போயாச்சு. எனக்குள்ள பங்கு மட்டும்தான் இருக்கு. அதை மட்டும் இன்னும் ஆறு ஏழு பங்கு வைக்கணும்னு சொல்லி அருவாள் எடுத்து நேற்றுக்கு ராத்திரி 7:15 மணிக்கு வந்து வெட்டி வக்கீல் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரும் வச்சு வாங்கி வெட்டா வந்தான். அவன் மாறி போனான். வக்கீலுக்கு காலில் போட்டு அவருக்கும் ஆறு தையல் போட்டிருக்கு. இந்த வழக்கு வேற நடந்துகிட்டு இருக்கு. டிஎஸ்பி ஆஃபீஸில். அவர் பேர் சிவ வெங்கடேஷ்.
வெட்டாந்த ஆள்.
நான் விட்டேன். அவன் மாடசாமி வெட்ட வந்தவன் மாடசாமி. அவன் வெட்டுப்பட்டவர் வந்து சிவ வக்கீல் சிவ வெங்கடேஷ். எஸ்பி ஆஃபீஸில் வழக்கு நடந்துட்டு இருக்கு. கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கு. ஆரம்ப ஸ்டேஷன்லேயும் நேற்றுக்கு வழக்கு கொடுத்துருக்கு. இது எனக்கு முடியல. எந்த நேரத்தில் எனக்கு மரணம்,
என்ன கொல்ல வருவாங்க.
உயிருக்கு ஆபத்து அப்படி சொல்லுவாங்க.
உயிருக்கு ஆபத்து. அதை வந்து தக்க பாதுகாப்பு கொடுத்து நீதி வழங்குறதுக்கு வேண்டி கேட்கிறோம்.
நீங்க எங்க இருக்கீங்க?
நான் ஆஸ்பத்திரியில் இருக்கேன்.
ஆசை.
இல்ல, உங்களை வெட்ட வந்த யாரு?
ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில் இருக்கேன். மாடசாமி. மாடசாமி.
அவர் யார்? மாடசாமி யாரு?
யாரு?
கந்தசாமி மகன் மாடசாமி.
அது யாரு?
யாரு? உங்களுக்கு
வெட்ட யாரு?
வெட்ட சொன்னது முருகன்.
உங்களுக்கு யாரு?
எனக்கு மகன், அண்ணன் மகன்.
அது யாரு? அண்ணாமலை.
அண்ணன்
சொல்லுங்க, அண்ணம்மா வந்து வெட்ட வந்தாங்க.
மகன் என்னை வெட்ட வந்தான்.
இப்போ உங்களுக்கு உயிர் பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆமாம், எனக்கு ஒரு பாதுகாப்பு தரணும்.
உங்க பேர்?
என் பேர் பொன்னையா.
ஒரு நிமிஷம்.
நான் 2024ல் வழக்கறிஞராக பதிவு செஞ்சு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்து தற்பொழுது திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவர் கே பொன்னையா, அவருக்கு வந்து நாகர்கோவில் நீதிமன்றத்தில் OS 332/2025 வழக்கு, பாக பிரிவினை வழக்கு. இவருக்கு கூட பிறந்த மொத்தம் 6 பேர், 4 ஆம்பளை 2 பொம்பளை. அதில் இவருக்கு மூத்தவர் கே கந்தசாமின்றவரோட பையன் வந்து நீ வழக்கு எப்படி போடலாம் என்று நேற்றுக்கு ஈவினிங் வந்து நானும் இவர் வழக்கு சம்பந்தம் இவர் வீட்டுக்குள்ளே பேசிட்டு இருக்கும்போது வந்து இவர் அருவா வச்சு வெட்ட வந்து இவர் ஒதுங்கிட்டாரு. என் காலில் அப்படி வெட்டு 6 தையல் ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டலில் இப்போ உள் நோயாளியாக இருந்துட்டு இருக்கிறேன். இதுக்கு எனக்கு வழக்கறிஞர் எனக்கு இங்கே ஒரு உயிருக்கு பாதுகாப்பு, வழக்கறிஞருக்கு இப்படி நடந்துட்டு இருக்கு, உயிருக்கு பாதுகாப்பு தாங்க. ஒரு வழக்கு தான் நடத்துறேன், மற்றபடி நான் எதுவுமே செய்யல. வழக்கறிஞருக்கு இப்படி ஒரு நிலைமை, நீங்க உயிருக்கு பாதுகாப்பு தந்து உதவுமாறு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சம்பவத்தை காவல்துறை கொண்டு போனீங்களா?
காவல்துறைக்கு நேற்று நைட்டு எல்லாருக்கும் மெசேஜ் போட்டேன். என்னோட பார்ல இருந்தும் சங்கத்துல இருந்து எல்லாருமே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மார்னிங் ஒரு எஸ்ஏ வந்து போட்டோ எடுத்துட்டு போயிருக்காங்க. இன்டிமேஷன் இன்னும் எடுக்க வரல, வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன்.